மணி ஏழரை மணி ஆகுது. ஏழரை மணிக்கு லேட்டாக வந்துட்டு நீ லேட்டாக வந்துட்டுன்னு என்ன வேற கேள்வி வேற. சாமி தரிசனத்துக்கு சீக்கிரம் போனாலாங்க, அப்போதாங்க பவர் நல்லா டீப்பாக கிடைக்கும். லேட்டாக போனால் எப்படிங்க கிடைக்கும் பவரு? மூஞ்ச பார்க்கறதுக்கு அந்த அந்த பவர் வந்து இருக்கிற கஷ்டம் கூட பறந்து ஓடி போயிடும்.
ஏன் டைம் வச்சிருக்கியா? இங்க ஏன் நான்
பாருங்க, எப்படி டைம் ஆயிடுச்சு, எப்படி காட்டுறாங்க. இல்லை போயிட்டு வர டிஃபன் வேறு சாப்பிட்டு போமா, பசிக்குது வேற குழந்தைக்கு. பார்த்து உங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி தெரியுதா? கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
எனக்கு மனசு பிடிச்சி நான் பேசுறேன், அவ்வளவுதான்.
டேய், இப்போ வடபழனில இருக்கோம். வடபழனி வந்து பஸ்ல சரியான தூக்கம், தூங்கி எழுந்து வந்தாச்சு. ஏங்க எங்க வீட்டுல ரெண்டு குட்டி சாத்தா இருக்குது. அந்த குட்டி சாத்தா பேரை மாத்தலான்னு வேற இப்போ ஆறு வயசுக்கு அப்புறம். இந்த ஆறு வயசுல ஒரு பேர் ஒரு பேர் வந்து குஷிகா, ஒரு பேர் கோபிகா. இப்ப குஷிகா பேர் வந்து இசைன்னு மாத்தலான்னு இருக்கிறாங்க. அப்ப கோபிகா பேரை காதுன்னு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ பேச அவ கேட்க என் குடும்பமே உட்காந்து பார்க்க ஆ எங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அவ்வளோ ஜாலியா இருக்கும் போகுது இவங்களோட குடும்பமே. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கோவிலுக்கு கோவிலுக்கு தாங்க போகிறோம். கோவிலில் போயிட்டு சாமி தரிசனத்துக்கு போகிறோம். இதே என் பசங்க ரெண்டு பேரும் வந்து தான் செம்ம வைபாக இருந்திருக்கும். அவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம பட்ஜெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல சாமி கும்பிட்டு வரலான்னு பார்த்தா அவங்கள கூட்டின்னு வந்து எப்படியும் தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் வைக்கணும் அவங்க செலவுக்கு மட்டுமே, கூட்டின்னு வந்து கூட்டின்னு போகிறதுக்கு மட்டுமே. ஏன்னா அவங்களாம் விஐபி ஒன்லி வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஆறு வயசு பசங்க. நாங்கள் வந்து ரோட்டுக்கடையில் எது கிடைச்சாலும் சாப்பிட்டு போயிடுவோம்.